வெலிகம துப்பாக்கிதாரி சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலை. உலகின் சிறந்த சுற்றுலா தலங்களுக்குள் யாழ்ப்பாணம். யாழில் ஹெராயினுடன் ஒருவர் கைது. இஷாராவிற்கு உதவிய யாழ் ஆனந்தனின் வீட்டில் சிக்கிய பொருட்களால் அதிர்ச்சி. யாழில் அடுத்தடுத்து சிக்கும் திடீர் பணக்காரர்கள், அதிரடி காட்டும் போலீசார். கரூர் சம்பவம், உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை சந்தித்தார் விஜய். மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைக்குழி வழக்கு தொடர்பில் வெளியான தகவல். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி கொழும்பு நீதிமன்ற சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டார். குறித்த சந்தேக நபர் நேற்று நாவின பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதன் பின்னர் போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அங்கிருந்து சற்று முன்னர் அழைத்து வரப்பட்டு கொழும்பு நீதிமன்ற சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டு அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உலகளாவிய பயண வெளியீடான லான்லி பிளானட் 2026ஆம் ஆண்டுக்கான உலகில் பார்வையிட சிறந்த 25 இடங்களில் ஒன்றாக யாழ்ப்பாணத்தை பெயரிடப்பட்டுள்ளது. இலங்கையின் செழுமையான கலாச்சார மற்றும் வரலாற்று பாரம்பரியத்தை அடிப்படையாக கொண்டு யாழ்ப்பாணம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா மேம்பாட்டு உத்தியின் ஒரு பகுதியாக பிராந்திய பன்முகத்தன்மையை ஊக்குவிப்பதற்கான நாட்டின் தொடர்ச்சியான முயற்சிகளையும் இது வெளிப்படுத்துகிறது. ஏனைய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுடன் யாழ்ப்பாணமும் இணைக்கப்பட்டிருப்பது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை வரவழைக்கும் இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமைந்துள்ளது. 1970இல் நிறுவப்பட்ட லான்லி பிளானட் உலகின் மிகவும் நம்பகமான பயண ஊடக வர்த்தக நாமங்களில் ஒன்றாகும். இது உலகளவில் 150 மில்லியனுக்கும் அதிகமான வழிகாட்டி புத்தகங்களை விற்றுள்ளதுடன் விரிவான டிஜிட்டல் அணுகலையும் கொண்டுள்ளது. சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புன்னாலை கட்டுவான் பகுதியில் இன்று அதிகாலை 33 வயதுடைய ஹெராயின் போதைப் பொருள் வியாபாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து 2400 மில்லிகிராம் ஹெராயின் மீட்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சுன்னாகம் போலீஸ் நிலைய பாரிய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரியின் தலைமையிலான போலீஸ் குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் மேற்கொண்ட பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்திக்கு இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல படகு ஏற்பாடு செய்து கொடுத்து உதவியமை தொடர்பில் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆனந்தன் என்பவரின் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆனந்தன் என்பவர் வழங்கிய தகவலுக்கு அமைய யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இந்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் 2, தோட்டாக்கள் 6 உள்ளிட்ட ஆயுதங்களை இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் ஆனந்தன் என்பவருக்கு துப்பாக்கியை கொடுத்ததாக கூறப்படும் நபரொருவரும் வவுனியாவில் வைத்து கைது செய்யப்பட்டதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக இருந்த நிலையில் நேபாளத்தில் வைத்து அக்டோபர் மாதம் 14ஆம் திகதி கைது செய்யப்பட்டு பின்னர் அக்டோபர் மாதம் 15ஆம் திகதி நாடு கடத்தப்பட்டதை அடுத்து போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இஷாரா செவ்வந்தி வழங்கிய தகவலுக்கு அமைய இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல படகு ஏற்பாடு செய்து கொடுத்து உதவிய ஆனந்தன் என்பவர் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட நிலையில் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் சட்டவிரோதமாக சொத்துக்கள் வைத்திருந்த 11 பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் காரியாலய கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்வின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில் 11 பேர் மட்டும் அல்லாமல் மேலும் பலருக்கு எதிராக இவ்வாறு வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். பொதுமக்களிடம் பெறுகின்ற தகவல்களின் அடிப்படையில் சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்தவர்கள், போதைப் பொருள் வியாபாரத்துடன் தொடர்பில் உள்ளவர்களுக்கு எதிராக இவ்வாறு நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
ක්‍රියාත්මක වෙන මෙම ස්ථානීය දඩ බලපත්‍ර ගව්පේ යටතේ ගෙවීමේ ඒ ඩිජිටල් ක්‍රමවේදය තුන්වෙනි පළාත හැටියට විශේෂයෙන් උතුරු පළාත තෝරගෙන තියෙනවා. වත්මන් රජයේත් ඒ වගේම මහජන ආරක්ෂක සහ පාර්ලිමේන්තු කටයුතු අමාත්‍යාංශයේත් පොලිස්පතිතුමාගේත් උපදෙස් පරිදි ඒ අනුව අපේ හෙට උදෑසන 9ට කිලිනොච්චි ප්‍රදේශයේදී මහජන ආරක්ෂක සහ පාර්ලිමේන්තු කටයුතු ගරු මැතිතුමාගේ ප්‍රධානත්වයෙන් ඒ දියත් කිරීමේ වැඩසටහන අපි කරනවා. ඉන් පසුව විශේෂයෙන් හෙට දවසේ උදෑසන 9:30 විතර පසුව උතුරු පළාතේ ඕනම ස්ථානයකදී මේ ස්ථානීය දඩ බලපත්‍ර ගව්පේ ක්‍රමවේදය යටතේ, ඩිජිටල් ක්‍රමවේදය යටතේ එම අවස්ථාවේදීම ගෙවීමේ හැකියාව තියෙනවා. ඔන්ලයින් බැංකින්, ඒ වගේම මොබයිල් බැංකින් පහසුකම් තියෙන ඕනෑම කෙනෙකුට ඒ අවස්ථාවේදී මේ හරහා ගෙවීම් කටයුතු කරන්න පුළුවන්. ඒ වගේම මේ ගෙවීම් කටයුතු කිරීමේදී අය කරනු ලබන සේවා ගාස්තුව අඩු කරලා තියෙනවා. මෙතෙක් තිබුණු සේවා ගාස්තුවට සාපේක්ෂව රුපියල් 15ක් වගේ ඉතා අඩු සේවා ගාස්තුවක් පමණයි මේ ක්‍රමවේදය යටතේ ගෙවීමට සිදුවන්නේ සේවා ගාස්තු වශයෙන්. මීට පෙර ප්‍රතිශතයක් වශයෙන් මුදලක් ගෙවීමක් සිදු කරා මීට වඩා වැඩි මුදලක්. ඉතින් ඒ සහනයත් මහ ජනතාවට ලැබෙනවා හෙට ඉඳලා උතුරු පළාතේ. ඒ බව දැනුම් දීමට තමයි අපේ ඔබතුමාලා හමුුනේ. බොහොම ස්තුතියි. විශේෂයෙන් නීති විරෝධී වත්කම් රැස් කර ඇති බවට තොරතුරු ලැබී ඇති පුද්ගලයන් කීප දෙනෙක් සම්බන්ධයෙන් උතුරු පළාතේ විමර්ශන කටයුතු මේ වෙනකොට ආරම්භ කරලා තියෙනවා. මේ වෙනකොට 11 දෙනෙක් සම්බන්ධයෙන් විශේෂයෙන් ඒ මූලික විමර්ශන ක්‍රියාත්මක වෙනවා. ඊට ඉදිරියටත් ඒ වගේම මහජනතාවගෙන් ලැබෙන තොරතුරු අනුව සහ වෙනත් ක්‍රමවේද ඔස්සේ අපිට ලැබෙන තොරතුරු අනුව කවුරු හෝ නීති විරෝධී වත්කම් රැස් කරලා තියෙනවා නම් ඒ සම්බන්ධයෙන් අපි පරීක්ෂණ පවත්වලා අධිකරණයට කරුණු වාර්තා කරලා නීත්‍යානුකූල කටයුතු කරන්න අවශ්‍ය පියවර ගන්නවා.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை சென்னைக்கு அழைத்து Tamilaga Vettri Kazhagam தலைவர் விஜய் ஆறுதல் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை தனித்தனி அறைகளில் தவெக தலைவர் விஜய் சந்தித்து அவர்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து அவர்களின் மருத்துவ செலவு, கல்விச் செலவு மற்றும் வேலை வாய்ப்புகளுக்கு உதவுவதாகவும் அவர் வாக்குறுதி அளித்துள்ளார். மட்டக்களப்பு குருக்கள் மடம் பகுதியில் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு இன்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. களுவாஞ்சிக்குடி நீதவான் முன்னிலையில் இடம்பெற்ற இந்த விசாரணையில் பாதிக்கப்பட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணி முபாரக் மாசம் ஆஜராகியிருந்தார். பாதிக்கப்பட்ட தரப்பினர் சிலருக்கு இன்றைய தினம் நீதிமன்றத்தில் சமூகம் அளித்திருந்தனர். பாதிக்கப்பட்ட தரப்பினர் சிலரும் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் சமூகம் அளித்திருந்தனர். இந்நிலையில் நீதவான் குருக்கள் மடம் மனித புதைக்குழி தொடர்பில் உள்ள அனைத்து சார்ந்த தரப்பினரும் எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் 17ஆம் திகதி நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என பணிப்புரை வழங்கினார். இதனையடுத்து குறித்த வழக்கு வரும் நவம்பர் மாதம் 17ஆம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டது.